என்ன மக்களே, இந்த வாரம் என்ன செலப்ரேஷன் வாரமா இல்லை ரிவெஞ்ச் வாரமான்னு தெரியலையே. ஏன்னா வரக்கூடிய ஆட்கள்லாம் வந்து ரிவெஞ்ச் மோடில் தான் வருவாங்க போல். ஏன்னா நீ எனக்கு அதை பண்ணிட்ட, நான் உனக்கு அதை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி மாறி மாறி அடிச்சுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தோணுது. எதுக்காக இது அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி சீசன்கள்லாம் நடந்த சம்பவங்கள்லாம் அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி இந்த சீசன்லையும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் என்ன, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி டாஸ்க்கெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சிருக்காப்புல. அந்த விதத்தில் நம்ம வியானா இருக்காங்களே, வியானா அவர்கள் ஒரு டாஸ்க் வந்து செய்கிறாங்கப்பா. பிக் பாஸ் அவர்கள் சொல்லி அனுப்பிச்ச ஒரு டாஸ்க்கு. அவங்க இந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டதுக்கு அப்புறம் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் சேர்ந்து கலந்துரையாடி ரெண்டு நபர்களை செலக்ட் பண்ணி வியானா கூட வெளியே அனுப்பணுமா. அப்படி இல்லை அப்படின்னா வியானாவே ரெண்டு பேரை செலக்ட் பண்ணி வெளியே கூப்பிட்டு போயிடுவாங்களாம். ஓகேவா? ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து வியானா அவர்கள் சொல்லிட்டு அதுக்கப்புறம் விக்ரமை போட்டு கிளி கிளின்னு வந்து கிழிச்சிருக்காங்க. அப்படி கிழிச்சதுக்கு அப்புறம் விக்ரமுக்கு எப்படி தோணியிருக்கும், என்ன தோணியிருக்கும்? நம்மளுடைய தங்கச்சி உள்ளர வந்து வந்திருக்கா, அவ கூட சேர்ந்து நம்ம வைப் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா நம்மளை போட்டு இப்படி அடி அடி நடிக்கிறாளே, நமக்காக கொஞ்சமாவது குரல் கொடுப்பான்னு பார்த்தா நம்ம குரல் வலையிலே வந்து மிதிக்கிறாளே அப்படின்னு மாதிரி நம்ம விக்ரம் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அதெல்லாம் தாண்டி விக்ரம் அவர்களை வந்து அடி அடின்னு அடிச்சிட்டாங்க. மேனிப்புலேட் பண்ணுறது, ப்ரீக் பண்ணுறது அப்படின்ற சில வார்த்தைகள்லாம் பயன்படுத்தி வியானா வந்து பார்த்திங்கன்னா விக்ரம் அவர்களை எக்ஸ்போஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்க்ளூடிங் சாண்ட்ரா அவர்கள் வந்து வேண்டாம், இதை பற்றி பேசாதீங்க, இதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாமே அப்படின்னு சொல்லும்போது கூட வந்து பார்த்திங்கன்னா வியானா அவர்கள் வந்து எனக்கு இந்த இடத்துல வந்து பேசுறதுக்கான உரிமை இருக்குது, கொஞ்சம் சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போங்கோ அப்படின்னு சொல்லி பாட்டு பாடுவார்ல சபரநாதன், அந்த மாதிரி அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லி சாண்ட்ராவுக்கு வந்து பதிலடி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா விக்ரமை போட்டு உடச்சிருக்காங்க. ஸோ அதனால் விக்ரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா லிட்டரலாக என்ன முடிவு எடுத்திருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளியேறிடலாம், வெளியே போகிறேன், நான் வந்து வாலண்டியராக வந்து கேட்டு வாங்கிக்கிறேன் பிக் பாஸ், நான் வந்து வீட்டுக்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. குறிப்பாக அவர் சொன்ன ரீசன்ஸ் எல்லாம் வந்து பார்த்து கீழே கமெண்ட்டை படித்தா, ஏய் விக்ரம் என்னடா கமல் சாருக்கே டஃப் கொடுக்குற, ஏய் விக்ரம் என்னடா சிவாஜி சாருக்கே டஃப் கொடுக்குற அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அந்த ப்ரோமோ கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா போட்டுட்ருக்காங்க. பட் எனிஹவ் எனக்கு தெரிஞ்சு அது வந்து ட்ரூவான உண்மையான ஒரு எமோஷனாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து தோணுது. ஏன்னா ஒரு நல்லவனை மட்டும்தான் ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்போம், அவனை நோண்டிக்கிட்டே இருப்போம், நீ நல்லவனா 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 அப்படின்னு சொல்லி. கெட்டவனா, ஏ பார்வதி அப்பா அவள் கெட்டவப்பா உடுப்பா, அவளை பற்றி என்ன இருக்குது பேசுறதுக்கு, அவள் எப்பயும் அப்படி தான் பண்ணுவான் அப்படின்ற மாதிரி கடந்து போயிடுவோம். அதே ஒரு நல்லவனை வந்து நீ நல்லவனா, நீ அவனும் அவ்வளோ பேர் நல்லவனா, எப்படி நீ நல்லவனா வந்துட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவனை ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்போம். ஸோ அப்படி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விக்கல்ஸ் மேலே நிறைய கேள்விகள் வந்து எழும்புது அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கு. பட் எனிஹவ் அவர் பண்ணதுக்கான விளைவுகளை அவர் இப்போ அனுபவிச்சுட்டு இருக்காரு, அதுவும் அவங்க தங்கச்சி மூலியமாகவே அனுபவிச்சுட்டு இருக்காரு அப்படின்றதான் உண்மை. ஸோ வாலண்டியராக வெளியே போகிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ கண்டிப்பாக இந்த வாரம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் வந்து போக போகுது அப்படிங்கிறத மாற்றுக்கிறதுல பொறுத்து வந்து பார்ப்போம். ஓகே மக்களே, இப்போ விக்ரம் அவர்கள் எடுத்த முடிவை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.